அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவமானது வேதனைக்குரிய ஒன்று என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை வைத்து எடப்பாடியும் annamalai யும் அரசியல் செய்ய விரும்புவது என்பது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. முதலில் அண்ணா பல்கலைக்கழகம் யாருடைய நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை முதலில் அவர்கள் விளக்கிட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகம் கவர்னரால் நியமிக்கப்படுகிற, துணைவேந்தரால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு அட்டானமஸ் பாடி என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஏன் எடப்பாடியே முதலமைச்சராக இருந்தபோது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பதவி நியமிப்பதை முதலமைச்சருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அந்த அதிகாரத்தை ஜெயலலிதாவும் கேட்டிருக்கிறார், எடப்பாடியும் கேட்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் முழு பூசணிக்காய் மறைப்பதைப் போல மறந்துவிட்டு அந்த பல்கலைக்கழகத்துக்குள் நுழைவதென்ற காவல்துறை நுழைவதென்றால் கூட துணைவேந்தருடைய பர்மிஷன் இல்லாமல் நுழைய முடியாது. இதுதான் விதி. The entire campus is under the control of the vice chancellor. அதற்கென்று twenty four by by seven இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே செக்யூரிட்டி வைஸ் சான்சலரால் நியமிக்கப்படுகின்ற காவலர்கள் செக்யூரிட்டி இருப்பார்கள், இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே உமன்ஸ் ஹாஸ்டல் இருக்கிறது, ஜென்ஸ் ஹாஸ்டல் இருக்கிறது, ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் இருக்கிறது. ஏன் அப்துல் கலாமே ஒரு காலத்தில் அங்கே தான் தங்கினார். ஆக பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, பாதுகாப்பினுடைய மெயின்டெனன்ஸ் மொத்தம் பார்க்க வேண்டியது வைஸ் சான்சலர். இந்த சம்பவம் நடக்கிற போது யார் யார் இருந்தார்கள் என்பதையெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் புரிஞ்சு எடுத்துடுவாங்க. உண்மையிலே போட்டாங்களா அல்லது செக்யூரிட்டின்னு நியமிச்சுட்டு இல்லாமலே அந்த வைஸ் நிர்வாகம் பணத்தை எடுத்துக்கிதா, இதெல்லாம் all these things to be probed. ஏனென்று சொன்னால் அவ்வளோ பெரிய கேம்பஸில் செக்யூரிட்டியே இல்லைன்னு சொன்னால் யாருடைய லேப்ஸ் என்பதை பொதுமக்களுக்கு விளக்க வேண்டியது குற்றம் சாட்டுவருடைய கடமை. இருந்தாலும் இந்த சம்பவத்தை குறித்து நடந்த ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் அக்யூஸ்டை பிடிச்சிட்டாங்க. காவல்துறை துரிதமாக காக்னிசன்ஸ் எடுத்த உடனே யார் என்று பொறுத்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்பொழுது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு.